Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே வாஸ்துல செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுல கிழக்கு பக்கத்துலயும் வடக்கு பக்கத்துலயும் அதிகப்படியான மரங்கள் செடிகளை வளர்த்துறது தான். அப்ப இது போல வடக்குலையும் கிழக்குலையும் இது போல மரங்கள் செடிகள் நீங்க வைக்கும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியத்துல ஃபர்ஸ்ட் கிழக்குல மரங்கள் செடிகள் அதிகமா வளர்த்துனீங்க அப்படின்னா சூரிய வெளிச்சத்தை க்ளோஸ் பண்ணிடுவீங்க. அப்ப அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு பாதிப்பு கொடுக்கும். அது போலவே வடக்குல இது போல மரங்களையும் செடிகளையும் வச்சுங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வருமானம் தடைபடும். உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அனைத்து வரவுகளும் அங்க வந்து தடைக்கும் தடைபடும். அப்ப எப்பவுமே மரங்கள் செடி கொடிகளை வீட்டுக்கு, அதாவது தெற்கு தெற்கும் தெற்கு வாசலா இருந்தா மேற்கு பக்கத்துல மட்டும் வளர்த்துக்குங்க. கிழக்கும் மே கிழக்கும் வடக்கும் செடி வளர்க்குறத மரம் வளர்க்குறத எந்த திசை பார்த்த வீடா இருந்தாலும் தவிர்த்துருங்க. அது கிழக்கு பார்த்த வீடாக இருந்தா தெற்கும் மேற்குலையும் செடி மரங்களை வளர்த்துக்கலாம். வடக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் தெற்குலையும் மேற்குலையும் மட்டும் மரங்கள் செடிகளை வளர்த்துங்க. எப்போதுமே அது எந்த திசையை பார்த்த வீடா இருந்தாலும் கிழக்கும் வடக்கும் செடிகள் மரங்கள் வளர்த்தாம இருக்கிறது பெரிய அளவுல உங்களை பொருளாதாரத்துல மேம்பட வைக்கும். நல்ல வரவுகள், நிம்மதியான நிறைவான அமைதியான நல்ல அறவாழ்வு வாழக்கூடிய நல்ல நிலைக்கு அந்த குடும்பம் எப்பவுமே இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.